நெதர்லாந்து அரசியல்வாதி அர்னால்ட் வேண்டூன். இன்னோசன்ஸ் ஆஃப் முஸ்லிம்ஸ், முஸ்லிம்கள் அவ்வளவு எளிதில் மறக்க முடியாத திரைப்படம். கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் உலகை உலுக்கி எடுத்த திரைப்படம். உயிருக்குயிராக உயிரினும் மேலாக முஸ்லிம்கள் மதித்து போற்றிடும் இறைத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவறாக சித்தரித்து எடுக்கப்பட்ட திரைப்படமே இன்னோசன்ஸ் ஆஃப் முஸ்லிம்ஸ். அப்படத்தினால் இஸ்லாமிய உலகம் கொந்தளித்தது. முஸ்லிம் உலகில் ஏற்பட்ட எதிர்ப்பலையில் எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் பலியாயினர், நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். முஸ்லிம்கள் பெரும்பான்மையாகவும் சிறுபான்மையாகவும் வாழும் நாடுகளில் நடந்த உணர்ச்சிமிக்க போராட்டங்கள் முஸ்லிம் அல்லாதவர்களை இஸ்லாத்தை நோக்கி திரும்பி பார்க்க வைத்தது. முன்னொரு முறை இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அமெரிக்காவில் இரட்டை கோபுரங்கள் தாக்கப்பட்ட சமயத்தில் முஸ்லிம்கள் மீது பழி போட அமெரிக்க உளவுத்துறை ஒரு நரித்தனம் செய்தது. அது தாக்குதல் நடத்தியவர்கள் விட்டுச் சென்றதாக ஒரு காரை ஏற்பாடு செய்து அதில் திருக்குர்ஆனை விரித்து வைத்திருந்த நிகழ்வாகும். ஆனால் வல்லோன் அல்லாஹ் அந்த அவதூறை இஸ்லாத்திற்கு சாதகமாக மாற்றினான். அமெரிக்கர்கள் எல்லோரையும் திருக்குர்ஆன் சென்றடைந்தது. அல்லாஹ் நாடிய பலர் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அவ்வாறே இத்திரைப்படத்திற்கு எதிராக நடந்த போராட்டங்களும் எதிர்ப்புகளும் அதுவரை இஸ்லாத்தின் மீதும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் காழ்ப்புணர்வுடன் செயல்பட்டு வந்த பலரை சிந்திக்க வைத்தன. இஸ்லாம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறு, அன்னாரின் மீது முஸ்லிம்கள் வைத்திருக்கும் பாசம், முஸ்லிம்களின் சர்வதேச ஒருமைப்பாடு போன்றவை குறித்து யோசிக்க வைத்தன. அவ்வாறு யோசித்து பார்த்து இஸ்லாத்தை ஏற்றவர்களில் ஒருவர்தான் நெதர்லாந்து நாட்டின் பிரபல அரசியல்வாதி அர்னால்ட் வேண்டூன். யார் இந்த அர்னால்ட் வேண்டூன்? நமது இந்திய தேசத்தில் உள்ள பாஜக, சிவசேனா போன்று இஸ்லாமிய எதிர்ப்பை கட்சியின் கொள்கையாக கொண்டு நெதர்லாந்து நாட்டில் செயல்படும் கட்சிதான் தீவிர வலதுசாரி இஸ்லாமிய எதிர்ப்பு சுதந்திர கட்சி. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவாக சித்தரித்து திரைப்படம் எடுப்பது, கார்ட்டூன் வரைவது ஆகியன சமீப காலமாக ஐரோப்பிய கிறிஸ்தவ உலகம் செய்து வரும் காழ்ப்புணர்வு காரியங்களாகும். இது உலகறிந்த உண்மை. இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் எதிர்ப்பதை லட்சியமாக கொண்டு நெதர்லாந்தில் செயல்பட்டு வரும் இக்கட்சியும் இத்தகைய திரைப்படம் ஒன்றினை டச்சு மொழியில் தயாரித்து தமது அரிப்பினை தீர்க்க தவறவில்லை. இஸ்லாத்தின் மீது இத்துணை காழ்ப்புணர்வுடன் செயல்பட்டு வரும் இந்த கட்சியின் சார்பில் நெதர்லாந்து பாராளுமன்றத்தில் உறுப்பினராகவும் அந்த நாட்டின் முக்கிய நகரங்களில் ஒன்றான ஹாக் மாநகராட்சியின் கவுன்சிலராகவும் பதவி வகித்தவர்தான் அர்னால்ட் வேண்டூன். அர்னால்டு தமது வாழ்நாளில் பெரும்பகுதியை இஸ்லாத்தை எதிர்ப்பதில் தான் கழித்திருந்தார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவாக சித்தரித்து தயாரிக்கப்பட்ட இன்னோசன்ஸ் ஆஃப் முஸ்லிம்ஸ் என்ற திரைப்படம் வெளிவந்தது.
அப்படத்திற்கு எதிராக உலகம் முழுவதும் முஸ்லிம்கள் கொந்தளித்தார்கள். பல இடங்களில் போராட்டங்கள் நடந்தன. இந்த போராட்டங்கள் அர்னாடை சிந்திக்க வைத்தது. ஒருவர் இறந்து பல்லாண்டுகள் கழிந்த பின்னரும் அவர் மீது இத்துணை பில்லியன் மக்கள் மரியாதை வைத்துள்ளார்களா? அவர் எவ்வளவு மரியாதைக்குரியவராக இருக்க வேண்டும்? அவர் போதித்த மார்க்கம் எவ்வளவு உயர்ந்த கொள்கையாக இருக்க வேண்டும்? இத்துணை மகத்தான மனிதரையா நாம் பகைத்து வாழ்ந்தோம்? அவரை இழிவாக சித்தரித்து திரைப்படம் தயாரித்த கட்சியிலா நாம் இருக்கிறோம்? பல நாட்கள் சிந்தித்தார். விளைவு, கட்சியை விட்டு ஒதுங்கினார். பின்னர் விலகினார். தொடர்ந்து இஸ்லாத்தை ஆய்வு செய்தார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை அதிகம் அதிகம் படித்தார். முஸ்லிம்களின் பழக்க வழக்கங்களையும் பண்பாடுகளையும் தெரிந்து கொள்ள தன்னுடன் ஹாக் மாநகராட்சியில் பணியாற்றிய சக முஸ்லிம் உறுப்பினர்களிடம் பழகினார். பின்னர் ஒரு முடிவுக்கு வந்தார். இனியும் தாமதிப்பதில் யோசிப்பதில் அர்த்தமில்லை என்று ஹாக் நகரில் உள்ள மஸ்ஜிது சுன்னா இறையில்லத்திற்கு சென்றார். அந்த பள்ளிவாசலின் இமாம் ஃபவாஸ் ஜுனைத் அவர்களின் கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இதற்கு முன்னர் ஃபவாஸ் ஜுனைத் அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு அவரது கட்சி பெரிய அளவில் வேலை செய்தது நினைவு கூறத்தக்கது. நான் ஏன் முஸ்லீமானேன் என்று அர்னாட் வேண்டூன் அவர்களே சொல்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தமது ட்விட்டர் வலைத்தளத்தில் ஷஹாதத் கலிமாவை பதிவு செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக வெளியுலகத்திற்கு அறிவித்தார் அர்னாட். தாம் இஸ்லாத்தை ஏற்றது குறித்து வலைப்பக்கத்தில் அவர் கூறியதாவது: நான் என் வாழ்க்கையில் பல தவறுகளை செய்துள்ளேன். அத்தவறுகள் எனக்கு பல பாடங்களை தந்துள்ளன. இஸ்லாத்தை எதிர்த்தே வாழ்நாளின் பெரும்பகுதியை கழித்தேன். ஆனால் இஸ்லாம் தான் எனக்கு நிம்மதியை தந்துள்ளது. இஸ்லாத்தை ஏற்ற பின்பே உண்மையான வழி எனக்கு கிடைத்தது. இப்போது நான் நம்புகிறேன், இப்புதிய தொடக்கம் எனக்கு நல்ல விதமாகவே அமையும். அத்துடன் எனது இந்த முடிவு பலத்த எதிர்ப்பை எதிர்கொள்ளலாம். நிச்சயமாக அல்லாஹுவின் எல்லா வகையான உதவிகளும் எனக்கு கிடைக்கும். எல்லாவற்றையும் வெற்றிகரமாக சமாளிப்பேன் இன்ஷா அல்லாஹ். இவ்வாறு ட்விட்டரில் கருத்து தெரிவித்திருந்த அவர் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபதாம் தேதி மதீனா வந்தார். மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலுக்கு வந்த அவர் தொழுகைக்கு பின்பு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புனித ரவுதாவில் சியாரத் செய்தார். அண்ணலாரின் ரவுதாவில் நிற்கும் பொழுது கடந்த காலத்தில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டியது, அவர்களை தவறாக சித்தரித்து எடுக்கப்பட்ட படத்திற்கு உதவியது போன்ற தமது தவறுகளை நினைத்து தேம்பி தேம்பி அழுதார் அர்னாட். சவுதியின் பிரபல உக்கால் அரபி நாளிதழ் இதனை புகைப்படத்துடன் வெளியிட்டிருந்தது. மஸ்ஜிது நபவியின் இமாம்களான ஷேக் சலாஹுல் புதைர், ஷேக் அலி அல் ஹுதைஃபி ஆகியோரை சந்தித்த அவர் உக்கால் அரபி நாளிதழுக்கு பேட்டியளித்தார். அவரது பேட்டி பின்வருமாறு இருந்தது.
கடந்த காலத்தில் இஸ்லாத்தை கடுமையாக எதிர்த்த கட்சியில் பணியாற்றினேன். எனது உள்ளத்திலும் இஸ்லாத்திற்கு எதிரான பகைமை உணர்வே மேலோங்கி நின்றது. இன்னோசன்ஸ் ஆஃப் முஸ்லிம்ஸ் திரைப்படத்திற்கு எதிராக உலகமெங்கும் நடந்த போராட்டங்கள் என்னுள் பல கேள்விகளை எழுப்பின. அவை இஸ்லாம், முஸ்லிம்கள் தங்களின் மார்க்கம் மற்றும் இறை தூதரின் மீது வைத்திருக்கும் மரியாதை ஆகியவை குறித்து கேள்விகளாகும். விடை தேடினேன், சிந்தித்தேன். இஸ்லாம் குறித்து நான் படிக்கத் தொடங்கினேன். படிப்பதில் நான் நுனிப்புல் மேயவில்லை, இறுக்கமான இதயத்துடன் படிக்கவில்லை. மாறாக அகன்ற நெஞ்சுடனும் தெளிவான சிந்தனையுடனும் ஆழமாக இஸ்லாத்தை படித்தேன். முஸ்லிம்களை வெறுப்புணர்வுடன் பார்த்த நான் அன்று முதல் அவர்களுடன் நெருங்கி பழகத் தொடங்கினேன். எனது இதயத்தை அல்லாஹ் திறந்து விட்டான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். அல்லாஹ் நிறைவானவன். இஸ்லாத்தை ஏற்ற பின்பு உம்ரா செய்ய முடிவு செய்தேன். எனினும் உம்ராவிற்கு முன்பு மதீனா வந்து அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்ய முடிவு செய்தேன். ஏனெனில் கடந்த காலத்தில் நான் அவர்களை அதிகம் அதிகம் அவதூறாக பேசியுள்ளேன். இதை கூறிய போது அர்னால்ட் தேம்பி தேம்பி அழுதார். இப்பொழுது நான் இஸ்லாத்தை ஏற்றதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் காரணம். உம்ராவை முடித்த பின்பு மீண்டும் மதீனா வருவேன். என்றாலும் மதீனா நகரை பிரிவது மிகவும் கடினம்தான். இன்ஷா அல்லாஹ் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்த உன்னத தகவல்களுடன் ஒரு சிறந்த படம் ஒன்றை இயக்கி அதன் மூலம் மேற்கத்திய நாடுகளில் இஸ்லாம் குறித்த விழிப்புணர்வை நான் பிரச்சாரத்தை மேற்கொள்ளப் போகிறேன். அன்று பிற்பகலில் உம்ரா செய்ய மக்கா நகருக்கு சென்ற அர்னால்ட் அங்கு புனித மஸ்ஜிதுல் ஹராமின் தலைமை இமாம் அப்துர் ரஹ்மான் அஸ்-சுதைசி அவர்களை சந்தித்து அறியாமை காலத்தில் தான் தவறு செய்து விட்டதாகவும் அதற்கு பரிகாரமாக தனது வாழ்நாள் முழுவதும் இஸ்லாமிய பிரச்சாரத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்தார். அவருக்கு திருக்குர்ஆனை பரிசாக தந்த சுதைஸ் இனிவரும் வாழ்நாளை திருக்குர்ஆனின் வழியில் அமைத்துக் கொள்ளுமாறு கூறினார்கள்.